என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இன்றைக்கி பரமக்குடியில் அஞ்சு முக்கு ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவேந்திர வேளாளர் சங்கங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு மாபெரும் ஆர்ப்பாட்டம் வந்து நடக்குது. அதில் என்னால் கலந்துக்க முடியாது. ஏன்னா நேற்று இரவு நைட்டு பதினொன்று அஞ்சு அளவில் மாப்பிள்ளையும் தவறிட்டாப்புல. ஸோ அதோட இறுதி மரியாதை நிகழ்வில் ஏன்னா இப்போ நாங்கள் நத்த ஸ்டேஷனில் தான் இருக்கோம். இது முடிச்சுட்டு ஏதோ ஸ்டேஷன் சம்மந்தமான ஃபார்மாலாம் முடிச்சுட்டு நீ மதுரை ஜிஹெச்சுக்கு போகணும். ஏன்னா இன்றைக்கி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி இன்றைக்கி மாப்பிள்ளையோட உடல், ஏன்னா ஊர் சாமி அடி வேறு மாப்பிள்ளை, அதனால் வந்து அவருடைய நல்லடக்கம் சம்மந்தமாக நம்ம வேலை செய்ய வேண்டியது இருக்குது. அதனால் நம்மளால் பரமக்குடி வந்து வர முடியல. அதே போல் அண்ணன் கண்ணபிரான் அவர்களை வந்து மத்திய சிறையில் வச்சு கைது வந்து செஞ்சுருக்காங்களாம் காவல்துறை. சம்மந்தமாக ஆடியோவும் போகிறேன் பாருங்கள். நிறைய பேர் தொடர்பு கொண்டு இந்த தகவலை வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஸோ வந்து நானே வந்து மன உளைச்சலால் அந்த சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறேன். ஸோ யாரும் பெரும்பான்மையாக தொடர்பு கொள்ள வேணாம். அதோட தகவல், அதாவது பரமக்குடியில் என்ன நிகழ்வு நடக்குது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீரத்தமிழன் மீடியா, வீரநாடு மீடியா, ஐராவதம், நம்ம டி கே ராஜாஸ் இது போன்ற நிறையா சேனலில் வந்து போடுவாங்க. அதில் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளை வந்து வச்சுக்கிறேன். இப்போ அண்ணன் கண்ணபிரான் பாண்டியன் அவர்கள் வந்து கை செஞ்ச அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். அவங்களோட மனைவி வந்து வருத்தம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து காவல்துறை வந்து இந்த போன்ற சிக்கலை வந்து உருவாக்குது அப்படின்னு நான் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிட்டு நான் அதை அடுத்து எதுவாக இருந்தாலும் நான் காணொலி வந்து பதிவு செய்கிறேன். நன்றி.
ஹலோ.
சொல்லுமா.
ஆ வணக்கண்ணே.
ஆ சொல்லுமா.
அண்ணே நான் கண்ணபிரான் உங்க வீட்டம்மா பேசுறேன்.
ஆ சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
மாமாவை எங்க கடலூர் மத்திய சிறையில வச்சு நம்ம திருநெல்வேலி போலீஸ் வந்து தச்சனூர் ஸ்டேஷன்ல இருந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்ணே.
எதுக்கு, என்ன ரீசனு?
ஏன்னா இந்த அருண் அப்புறம் அஜித்துங்கிறவங்க அப்புறம் ஹரிங்கிற அவங்களாம் அரெஸ்ட் பண்ணாங்களாண்ணே.
ஆமா, அந்த நடந்துச்சு ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அதுல வந்து பெட்ரோல் பாம்பு வீசினாங்கன்னு சொல்லி இவரை சேர்த்தாங்கண்ணே.
இல்ல, அன்னைக்கே ஒரு அண்ணன் பேர் கிடையாது.
கிடையாதுண்ணே. அவங்களோட வாக்குமூலத்திலயும் அண்ணன் பேர் கிடையவே கிடையாது. இவர் மாமா பேரை சொல்லவே இல்லை. அவருக்கு இதுக்கு சம்மந்தமும் கிடையாதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆமா, அந்த சம்மந்தமே கிடையாது. அவங்க கிட்ட நாங்க அந்த பசங்கிட்ட விசாரிச்ச அளவுக்கும் அவங்க குடும்பத்துல விசாரிச்ச அளவுக்கும் அவங்க அம்மாவே ஜெயில போய் பாத்துட்டு வாங்க உண்மையான்னு கேளுங்கன்னது வரைக்கும் நாங்க சொல்லவே இல்லை. இது போலீஸா தான் சதி பண்ணி அவங்களா சொல்றாங்க, எங்க வாயால சொல்லல, நாங்க எங்கனாலும் நிரூபிப்போம் அப்படிங்காங்க அந்த பசங்க. ஆமா, ஒரு வார்த்தை கூட நாங்க சொல்லவே இல்லை. இது போலீஸா தான் பண்ணிருக்கு அப்படிங்காங்க. நாங்க எப்படி அண்ணன் முகத்துல முழிப்போம், நாங்க எப்படி எங்க அண்ணனை நாங்க சொல்லுவோம், அவருக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. எங்க அண்ணனை வந்து போலீஸ் வந்து பொய் வழக்கு, எங்க அண்ணன் இப்பதான் குண்டாசு கழிச்சு வெளியில வந்தான், எங்க அண்ணனை வந்து பொய்யா அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
அந்த காரணத்தால நாங்க அதுக்காக தான் நாங்க செஞ்சோமே தவிர அண்ணனுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்றாங்கண்ணே. இப்ப அரெஸ்ட் பண்றது இப்ப அரெஸ்ட் பண்றாங்களே, அந்த சம்பவம் அன்னைக்கே இவங்களுக்கு தெரியும்ல, அப்ப அன்னைக்கே அரெஸ்ட் பண்ணிருக்க வேண்டியது, ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு அரெஸ்ட் பண்ணாங்க? அப்ப எதிரிட்ட காட்டி கொடுக்க அப்ப வெளியில கண்ணபிரான் சுட்டுட்டும் எதிரி வந்து வெட்டிட்டு போடணும்னு நினைச்சானே அப்ப இவ்வளவு நாள் விட்டுருக்காங்க. அப்போ
அது நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியல.
இதுக்கு முன்னால குண்டு எறிஞ்சாங்கண்ணே தாழையூத்து கேஸ்ல. தாழையூத்து கேஸ்ல குண்டு எறியும் போது சம்பந்தப்பட்டவங்க தான் அரெஸ்ட் பண்ணாங்க, அந்த தலைமையை ஏன் அரெஸ்ட் பண்ணல? இப்ப நான் அன்னைக்கு கேட்க என் வீட்டுக்காரருக்கு என்ன சார் சம்மந்தம் கேட்க இன்ஸ்பெக்டர் அசால்ட்டா சொல்வாரு, தொண்டர்கள் செய்யும்போது தலைவரும் சேர்ந்தாம வருவாரு அப்படிங்காங்க. அப்ப அன்னைக்கு குண்டெறியும் போது அந்த தலைவர் எங்க போனா அந்த தொண்டை
திமுக திமுகவோட மாவட்ட செயலாளர் ஒரு ஒரு விஷயம் பண்ணாருன்னா நேரா முதல்வர் ஸ்டாலினை போய் கைது செஞ்சிருவாங்களாவா?
யாரை செய்ய மாட்டாங்களே.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து யாரோ ஒரு பொறுப்பாளர் செய்யறா உடனே எடப்பாடி போய் கைது செஞ்சிருவாங்களாவா அந்த காவல்துறை? என்ன என்ன லாஜிக்கல அவங்க சொல்றான்னு தெரியல.
எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலண்ணே. என் பையனை நான் நேற்று நைட்ல இருந்து நான் கொண்டு போய் இன்ன வரைக்கும் என் பையனுக்கு எந்த இதுவும் பண்ணல. என் பையனை வச்சுதான் இருக்கேன். எனக்குலாம் ட்ரெஸ் கூட எனக்கு லைட்டா கிழிஞ்சிருக்கு. நான் போலீஸ்ல மாமா ரொம்ப மல்லு கட்டி என் பையனை மாமா தூக்கி வச்சிருந்தாரு. நான் மல்லு கட்டி தான் இது பண்ணேன். என்னைய கூட தள்ளி விட்டாங்கண்ணே. ஆமா, என்னைய கூட வெளியில இது பண்ணி ரொம்ப அடக்குமுறை பண்ணிட்டாங்க. மக்கள்கிட்ட இதை எப்படியாவது தெரியப்படுத்துங்க. பொய் கேஸ் தான். திருச்சியில போட்டதும் பிட்டப் கேஸ், வெறும் ஐநூறு ரூபாய்க்கு பிட்டப் கேஸ். ஒரு சொந்த கார் வச்சிருக்காரு, வீடு கட்டிட்டு இருக்காரு, மக்கள் அவ்வளவு இவருக்காக சப்போர்ட்ல இருக்காங்க. அவ்வளவு மனுஷனை போய் அவ்வளவு தலைமையில இருக்கிற ஒருத்தரை போய் பிட்டப் கேஸ். அப்ப அந்த கேஸ் போட்டு அன்னைக்கு திருச்சியில வச்சு அரெஸ்ட் பண்ணிருக்கலாம் நானே. ஏன் இப்போ கடலூர் ஜெயில் வந்து அவங்க வந்து சொல்றாங்க நாங்க விட மாட்டோம், வெளியில விடுறதுக்கு நாங்க கேட்டுக்கு வெளியில தான் நாங்க விடுவோம் சாருங்க. அவங்க கிட்டே சண்டை போட்டு மறுபடியும் உள்ள வந்து அரெஸ்ட் பண்ண உள்ள வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஆமா, மக்கள்கிட்ட எப்படியாவது தெரியப்படுத்துங்க. போட்ட அத்தனை கேஸுங்க பொய் கேஸ் தான். இவரை அடக்குமுறை பண்ணணும், கண்ணபிரான் வளரக்கூடாது. இந்த எலெக்ஷன் டைம் வருதா, இவர் இவர் வந்து அடக்குமுறை பண்ணணும், இவ்வளவு தூரம் பண்ணிட்டாங்க. நான் எத்தனை நாள் ஆனாலும் சரி, சாவு வரைக்கும் நான் உண்ணாவிரதம் தான். இதை நான் எந்த மாட்டு கருத்தும் செய்ய மாட்டேன். என் பிள்ளை படிப்பு போச்சு.
ஸ்டேஷனா?
தாழையூத்து கேஸ்ல ரெண்டு கேஸும், திருநெல்வேலி தச்சனூர் ஸ்டேஷன்ல அஞ்சு கேஸும் போட்டிருக்காங்க.
தச்சனூர் ஸ்டேஷன்லயும்
ஆமா, அஞ்சு கேஸ். இப்ப தச்சனூர் ஸ்டேஷன்ல இருந்தா இப்ப ஆள் வந்து இப்ப கூட்டிட்டு போறாங்க. ஆமா,
எப்படி சொல்றேன்,
அதான் எனக்கு சந்தேகமா இருக்கு. ஏன் அரெஸ்ட் பண்ணா அன்னைக்கே பண்ணிருக்க வேண்டியதுதானே, ஏன் இவ்வளவு நாள் வெளியில விட்டுட்டு ஏன் இன்னைக்கு அரெஸ்ட் பண்ணும்? மக்கள்கிட்ட தயவு செய்து இதை தெரியப்படுத்துங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. மக்களை கொஞ்சம் திறந்து எனக்கு சப்போர்ட் பண்ண
சரி மேடம், அந்த ஆடியோ வெளில போடுற இந்த நான் இங்க ஸ்டேஷன்ல இருக்கேன். நான் இன்னைக்கு பரமக்குடி போராட்டத்துக்கு கூட போக முடியல.
சரி,
மாப்பிள்ளை முந்தா நாள் நம்ம ஊர் குடும்பம் இருக்காப்புல, கிழக்கிற குடும்பம். அவரோட பையனும் ஒய்ஃபும் அவங்க மக ஊருக்கு போயிட்டு வரும்போது விபத்து முந்தா நாள் இரவு அத்தை ஸ்பாட் அவுட் ஆயிட்டாங்க. மாப்பிள்ளை நேற்று சீரியஸா வந்து மதுரைக்கு கொண்டு போன ராஜேந்திர நேற்று நைட்டு பதினொன்று அஞ்சுக்கு மாப்பிள்ளை அவனும் தவறிட்டான். அதுக்கு அந்த ஸ்டேஷன்ல இருக்குது, முடிச்சுட்டு நீ இங்கே நாங்கள் மதுரை வேற போக வேண்டியிருக்கு. அதனால தான் நீ பரமக்குடியோட போகல. சரி, அதனால ஒன்றும் இல்லை. நான் சரி, நான் எப்படியும் ஆடியோ கொண்டு போயிடுறோம்.
எனக்கு எப்படியாவது வெளியில தெரியப்படுத்துங்கண்ணே, எல்லாருக்குமே தெரியப்படுத்துங்கண்ணே.
சரிம்மா,
இப்ப என்ன செய்வாங்க தெரியுமா, இப்ப நாங்க ஏதாவது ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணோம்னா இப்ப கண்ணபிரான் மனைவி கூட்டாளி எல்லாருமே அடுத்து கைது பண்ணதுக்கும் அவங்க ரெடி பண்ணுவாங்க. ஆமா, எங்களுக்கு வேற நியாயம் கிடைக்கணும்னே.
சரி,
அப்படி இல்லைன்னா நான் பயங்கரமா பெரிய பெரிய லெவல் நான் கொண்டு போவேன். இது
ஆ சரி.
சரி, கொஞ்சம்.
சரி, நான் அந்த ஆடியோ சரிம்மா, நான் அப்டேட் பண்ணி விட்றேன்.
ஆ தேங்க்யூண்ணே.
ஆ thank ஆ.
Thank you.